ஹாய் வியூவர்ஸ், நாங்கள் இன்றைக்கு வடமராட்சி கிழக்குக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து வலை வந்து வலை படுத்து பிடிக்கிற இடம். இப்போ வந்து மீனவர்கள் வந்து மீனை பிடிச்சிட்டு போயிட்டினோம். பாருங்க, இந்த போட்டில் தான் அப்படியே போய் வலை படுத்து பிடிக்கிறவ. அப்படியே போனால் அங்கே வந்து ஒரு கூட நிறைந்த பிரதேசம் வருது. அங்கே தான் மீன் பிடிக்கிறவ. இதில் பார்த்தீங்கன்றத குட்டி குட்டி மீன் குஞ்சுகள் எல்லாம் இதுக்குள்ள நின்று ஓடிக்கொண்டிருக்குது மக்களே. பாருங்க, அழகான மீன்கள் குஞ்சுகள் வந்து வந்தீங்கன்னா இதில் வந்து பிடிக்கலாம். அழகான ஒரு பிளேஸ்.
தெரியும்.
ரெண்டு மீன் அம்பிட்டுருக்கு.
சரி,
இது என்ன பேர்? என்ன மீன்? என்ன மீன்?
சிலாபி மணல.
சிலாப்பி மலலை, மற்றது விரால்.
விரால். விரால் விரால். ஆ.
நேரம் அப்படி தண்ணி தண்ணி அதுல.
அண்ணா இப்போ பீச்சு வலை வீசிட்டார். எத்தனை மீன் சிக்கிருக்குன்னு பார்ப்போமா. பீச் வலை வீசி போட்டு இப்போ கயிறால் இழுத்து கொண்டிருக்கார் கொஞ்சம் கொஞ்சமாக. வலை இந்த நுனி பக்கம் வந்துட்டு.
ஒன்றுமே சிக்கே இல்லை. இப்போ நாங்கள் பார்த்தோம்னா எங்கே நிற்கிறோம் என்றால் அபாய வழி பாதை வந்து கொக்குலாயில் வந்து நிற்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மீன் பீச் வலையில் வந்து மீன் பிடிச்சு கொண்டிருக்கணும் அண்ணாக்கள். இப்படி இங்கால நேராக போனோம்னா ரீச்சாக போய் கொண்டிருக்குது மக்களே. இந்த பாலத்தால் நேராக போனால் ரீச்சா பார்ப்போம் என்னென்ன மீன் பிடிக்கணுமெண்டு. இப்போ பாருங்க, அண்ணா வீசுறார். இப்போ வீசியாச்சு. இப்போ அண்ணா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வலையை இழுத்து கொண்டிருக்கார், பீச் வலையை. எத்தனை மீன் சிக்கியிருக்குன்னு பார்ப்போம். மெது மெதுவாக தான் இழுக்கணுமோ அண்ணா? இல்லை ஓடிடுமா?
வலை தூக்கி.
வலை தூக்கி போடு. ஒன்று சிக்கிட்டுது. மற்ற பெரிய மீன் வந்து தப்பி ஓடிட்டுது. இப்போ பாருங்க, ஒரு வலையில வந்து ஒரு மீன் தான் சிக்கிருக்கு. என்ன மீன் அண்ணா? சிலாப்பி.
இன்றைக்கு மீன் குறைவாக இருக்கு. அப்படி ஆக்களையும் காலையில மீன் குறைவாக இருக்கு.
இன்றைக்கு இங்கே பார்த்தோம்னால் இன்றைக்கு வந்து நீரோட்டம் மாறி இருக்கிறபடியால் வந்து மீன் இங்கே வந்து குறைவாக இருக்குது, பிடிக்க இல்லாமல் இருக்கணும். வழமையாக வந்து இங்கே நிறைய மீன்களை வந்து பிடிக்கிற இதுக்குள்ள.
பா, வேற லெவலு.
இப்போ பார்த்தீங்கன்னா கடற்கரைக்கு உடுத்துற தாளையடி கடற்கரை போய் கொண்டிருக்கோம். கடற்கரை ரெண்டு சைட்லையும் பாருங்க வெள்ளம் நிற்கிது. இங்கால் பக்கம் இங்கால் பக்கம் வெள்ளம் நிற்கிது மக்களே. இப்போ பாருங்க மக்களே, இதுல வந்து பஸ் ஸ்டாண்ட் வருது. Bus stand.
நேராக போய் கொண்டு நல்ல நல்ல ரோட் வந்து இப்போ வந்து காப்பட் ரோட் போட்டுட்டாங்க. முதல்ல வந்து பார்த்து யுத்தத்துக்கு பிறகு ஒரு கிட்டவா வந்து பார்க்கல வந்து ரோட்டெல்லாம் கிடங்கு பள்ளமா இருந்துச்சு. இப்போ எல்லாம் காப்பட்டெல்லாம் போட்டு நீட்டாக ஆயிட்டுது மக்களே. இதில் பார்த்தோம்னா கடையெல்லாம் போட்டிருக்கிறாங்க கடைகள். இதில் பார்த்தோம்னா வேறங்க கடல் கடல் இருக்குது. கடலோட வந்து அப்படியே வெள்ளம். இப்போ நாங்கள் இதில் வந்து பார்த்தோம்னா அரசடி முருகன் ஆலயத்துக்கு வந்துட்டோம். அரசடி முருகன் ஆலயம் அப்படியே பெரிய மாடி கட்டிடம் பில்டிங் ஒரு வீடு ஒன்று இருக்குது. வடிவான வீடு ஒன்று, புதிய வீடு கட்டிடம் கட்டியிருக்கணும். ஓகே, பாத்தீங்களா யுத்தத்துல வந்து அடிச்சு நொறுக்கப்பட்ட கட்டிடங்கள். அடுத்த இப்போ ஒரு வீடு ஒன்று வந்து கொண்டு இருக்குது பாருங்க மக்களே. பாருங்க, இது வந்து யுத்தத்துல உடைஞ்ச கட்டடங்கள் அடுக்களை வந்து தாங்கி கொண்டு நிக்குது. இந்தியாவுக்கு எல்லாம் பாருங்க, இப்போ புதிய பில்டிங் கட்டியிருக்கிறாங்க, கடை பில்டிங்குகள். ஆட்கள் எல்லாம் ரோட்டு பக்கம் இருக்கிறாங்க மக்களே. ஓகே, இங்க வந்து மாட்டு வளர்ப்பு இடம் வச்சுருக்குது மக்களே. பாருங்க, இதெல்லாம் உடைஞ்ச கட்டடங்கள், இடம் புதுப்பிக்கப்படையில. இங்கால வந்து ஒரு வீடு ஒன்று இருக்குது. பாருங்க, சேதமாக கதவுகள் எல்லாம் இல்லை மக்களே. இங்க பாருங்க, இப்ப பாத்தீங்கன்னா இங்க வந்து ஒரு மதவை ஒன்று இருக்குது மக்களே. இங்க பாருங்க எப்படி ரெண்டு பக்கம் இது வந்து கடலுக்கு போகுது. இதை வந்து குளிச்சா நல்லா இருக்கு மக்களே, நல்ல நேச்சுரலா இருக்குது. ஹாய் வியூவர்ஸ், இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்டா மருதங்கேணி பாலத்துக்கு வந்திருக்கோம். இன்றைக்கு வந்து பார்த்தோம்னால் பீச் வலையில வந்து உபகார மீன் பிடிக்கிறேன்னு சொல்லி பார்க்க போகிறோம். காணொலிகளை போவோம் வாங்க. இப்போ பாருங்க, பீச் வலை உள்ளே போய் தூக்கிட்டு வர போகிறார்.
அது ஏதோ கொழி விட்டுதான்.
கொழுவிட்டு சிக்கிட்டு அப்போ எடுக்க போகிறார்.
பாருங்க, நிறைய பேர் வந்து பிடிக்கிறது இன்னைக்கு நம்ம மீன். இப்போ இதில் வந்து பார்த்தோம் என்றால் பிடிச்ச மீன்கள் இருக்குது. இதில் விட்டுருக்கணும் உயிர் மீன்கள் வலைக்குள்ள வந்து விட்டு வச்சுக்கணும்.
உயிர் போட நிற்குது.
பாருங்க, உயிர் மீன்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய மீன் ஒன்று இருக்குது. பாருங்க, நிறைய மீன்கள் வந்து இதுக்குள்ள விட்டு வச்சுக்கணும் உயிரோட. இது என்ன மீன்னா
எப்ப சிலாபி.
ஜப்பான் சிலாப்பி. பாருங்க, என்ன என்ன பெரிய மீன்கள்.
அது நேற்று போட்டாச்சு.
கரையில வந்து களிறு களிறு குட்டிகள் வந்து இதுல ஓடி தெரியுது மக்களே. பாருங்க, களிறு.
கோல்டன் ஒன்று தான். போ போ.
அண்ணா பீச் வலையில இருந்து பிடிச்சிட்டு வந்துட்டார். இப்போ பாருங்க, அந்த பீச் வலையிலேருந்து ஒரு ஒரு மீனா தட்டி போட்டு கொண்டிருக்கார். பாருங்க எப்படி வடி வந்து அடுத்து தப்பி ஓடிச்சு. பாருங்க, எழுதி கொண்டிருக்கார். திருப்ப அங்காளுக்கு ரெண்டு பக்கமும் மீன் வீசி கொண்டிருக்கிறேன் பீச் வலையில.
அந்த முதலாளி வேற எனக்கு கத்தைக்காங்க சக்தி வருது பாட்டு.
பாருங்க, நிறைய மீன் சிக்கிட்டுது. ரெண்டு மீன் வலையில வந்து சிக்கிட்டுது மக்களே.
சரி கட்டு என்ன எது கட்ட உங்களை
களிறு வந்து காலுக்குள்ள வந்து மசாஜ் பண்ணி கொண்டிருக்குது. இதான் மீன் மசாஜ்ன்னு சொல்றது. எக்கச்சக்கமான களிறு. நீங்க இதுல வந்தீங்கன்னா ஃப்ரீயாவே மீன் மசாஜ் செய்யலாம்.
என்னதுக்கு போட்டாங்க? தரத்துக்கு போட்டாங்களா?
பாருங்க, நிறைய மீன்.
ஓ.
பெரிய மீன் சின்ன மீன் எல்லாம் மாட்டி இருக்குது.
அங்கால எடுத்த நீயோ? அவங்க வீடியோ ஒரே வியூ இல்லை வேற.
உயிர் மீன் பாருங்க, வலையில இருந்து தட்டி உள்ள மயல் கேனுக்குள்ள போட விடுது. அண்ணா இப்ப பீச் வலை வீச போறார். எப்படி வீசுறான்னு பாருங்க. ரவுண்டா அப்படியே வீசியாச்சு. இப்போ பாருங்க, களிர் அப்படியே சொப்பின் பேக்கில் பிடிச்சாச்சுன்னு சொல்லி
போகுது அப்படி.
ஓடிட்டு விட்டாச்சு. இந்த புதிய ஒரு நுட்பம் சொப்பின் பேக்கில் வந்து களிரை பிடிக்கிறது, மீன் பிடிக்கிற முறையில வந்து இப்ப புது முறை மக்களே. அதை இன்றைக்கு வந்து அண்ணா அறிமுகப்படுத்தியிருக்கார். சொப்பின் பேக்கில் மீன் பிடிக்கலாம் கரையில.
யாரும் பிடிக்கலாம்.
இப்போ பீச்சில் வீசினது இழுத்து இழுத்து கை உணர்ந்தாச்சு. மெது மெதுவாக தான் எடுக்கணும், இல்லை அப்படியே விலை வந்து கிளம்பிச்சுன்னா மீன் போயிடும் மக்களே. அதெல்லாம் மெது மெதுவாக தான் எடுக்கணும்.
அதுல தயாரான கடையில்
ஒரு மீன் கொஞ்சம் வந்து சிக்கிட்டுது. ஒரே ஒரு மீன் குஞ்சு.
ஓ, நார்வேல கிட்டத்தட்ட ஆளுக்கு 3000 4000 உழைச்சிட்டான்.
தோலி மதனன் தானே?
ஓ, மதனம் வித்து. நிறைய பேர் இதை எடுத்தோம்.
ரோலர் ஃப்ரெண்ட்
இல்லையா கொட்டுற அதோட கிளாஸ் எல்லாம்.
ஒரு ஆள் வீசி முடிய அடுத்த ஆள் மாறி மாறி வீசினோம். இங்கே மதங்கனி பாலத்தில் வந்து பார்த்தீங்களா, மாறி மாறி அண்ணாக்கள் வீசி கொண்டிருக்கணும். பிறகு மெதுவாக பைய பையவா இழுத்து கொண்டிருக்கணும். நல்ல அருமையான ஒரு அழகான இயற்கை எழில் நிறைந்த இடம் மக்களே.
இதுதான். உடுத்துற எனக்கு
அப்ப நான் மாமனை நான் ஒரு பாருக்கு எடுபட்டுக்கிறாங்க ஏதோ ஒரு இதுல.
இஞ்சால அப்படியே பார்த்தோம்னா இஞ்சால வந்து கண்டல் தாவரங்கள் எல்லாம் இருக்குது. மீன்களின் வாழ்விடம், இயற்கை எழில் நிறைந்த வாழ்விடங்கள். இதில் வந்து எக்கச்சக்கமான மீன் குஞ்சுகள் எல்லாம் கரையில் ஓடிக்கொண்டிருக்குது மக்களே.
போலர் மீன் தேவை கொண்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க, வாங்க கொண்டு வந்தேன். உங்கள் ஃபோனை வாங்க போகிறவங்க ஃபோன் பண்ணியிருந்தவங்க ரெண்டு இல்லை சதிக்காயில் நேற்று மீன் தேவை வேண்டாம், மீனுக்கு வாங்க கொண்டு அத்தான் குடியில் சொல்ல இல்லை நேற்று.
கூட்டிட்டு அவனை கூட்டிட்டு போடாங்க.
இந்திரனே.
நான் அறியான்னு
சிட்டாரியார் குளிச்சு திருச்சி இப்போ அதான் எங்கானே.
இப்போ விரால் ஒரு சந்திக்காது.
அண்ணா தூக்குறார் பாருங்க, எவ்வளோ மீன் சிக்கிட்டு பாப்போம். ஒரு பெரிய ஒரு மீன் உண்டு, அடுத்து குட்டி மீன்கள்.
வாங்கடா படத்துக்கு பெரிய மீன்.
சொக்க பெரிய வடிவா இருக்குது படத்துக்கு பாருங்க மக்களே.
வராதான் படத்துக்கு. சில நேரம் பாரு 8 கிலோ 10 கிலோ உண்டு இந்த அஜல்.
எப்படி டெக்னிக்காக பிடிக்கணும், இல்லை முள்ளு வந்து குத்தி போடும். மீன் முள்ளு இல்லை வாயில கொடுத்து இருந்தால் கடிச்சு போடும் மக்களே. பாருங்க எப்படி செட்டு எல்லாம் பிரிச்சிருக்கு, ரெண்டு தொகை பிரிச்சிருக்கு பாருங்க. மீன்களை வலைகளை விட்டு கொண்டிருக்காரு அண்ணா. பிடிச்ச மீன்களை வந்து இருக்கிற தண்ணி வலைகளை வந்து விட்டு வச்சா உயிரோட இருக்கும், உயிர் மீனாக இருக்கும், பழுதுபடாது.
பழதோட
மீன் வந்து பழுதுபடாது மக்களே.
பழதோட
ஓ, இல்லாட்டி பழுதுபட்டு போடும்.
பின்னேரமாக மீன் செத்து கண்ட பழதோட
அப்போ நிறைய நேரம் தானே இந்த பிடிக்கிறது. அப்போ பின்னிரம் தான் வந்து ஸ்கூலர் வாகனக்காரர் வருவினம். அது மட்டும் தாக்கு பிடிக்கணுன்றதுக்காண்டி இப்படி வலைகளை விட்டு வச்சுக்கணும்.
பின்னேரம் வரைக்கும் உயிரானிப்பினான் உயிரானிப்பினான் பின்னேரம் வரைக்கும்.
இப்போ பார்த்தோம்னால் பாருங்க, வியாபாரிகள் வந்து நிற்கணும். இதை வந்து பிடிக்கிற மீன்களை வந்து கொண்டு செல்றதுக்காண்டி பாலத்தின் ரெண்டு சைட்ல இருந்தும் மீன் பிடிச்சு கொண்டிருக்கணும் மக்களே.
இந்த பாலம் இது மருதங்கேணி பாலம்.
மருதங்கேணி பாலம். ஐயா பிளேன்டி பிடிச்சு கொண்டிருக்கார்.
இருக்கார், சாப்பிடுறார்.
இப்போ வீசியாச்சு.
சாராயம் தான், சாராயம் தான் ஜனம் பார்க்குறாங்க.
இதை வந்து பிளேண்டியை பார்த்தா சாராயம் மாதிரி இருக்கு, ஒரே கலர்ன்றபடியா. ஏன் ஐயா?
எங்கள் மக்களே, இங்கால வந்து போட்லையும் வந்து பிடிச்சி கொண்டு வரீங்க மீன் வலை.
ஆட்டம் போட்டா அடங்கிடுவாய் மனிதா.
பாருங்க, போட்டில் மீன் பிடிச்சி கொண்டு போய் வேறினோம். பீச்சு வலை வீசி வலை வீசி வந்து மீன் பிடிக்கணும்.
நாலு பேர் வாழ்றத நான் வாழக்கூடாது, அதான் நான் விட்டு ஓடுறேன்.
பாருங்க, இப்போ மீன் பிடிக்க போட்டில் போய் கொண்டிருக்கணும் மக்களே. அப்படி நல்லா இருக்கும் இல்லை மக்களே? நீங்களும் பிடிக்கணும் இதில் வந்தீங்கன்னா மீன் பிடிக்கலாம். பாருங்க, சந்தோஷமா பாட்டு பாடி மீன் பிடிக்கணும். அண்ணாக்கு இதில் வந்து வீசின அண்ணாக்கு வந்து ஒரு மீன் போய் இருக்குது, பெரிய ஒரு மீன் உண்டு. என்ன மீன் பார்ப்போம் வாங்க. அண்ணா, என்ன மீன் அண்ணா அப்படி இருக்குது?
விரால்.
விரால் மீன். பாருங்க மக்களே, விரால் மீன், நீட்டு மீன். என்ன
பாம்பு மாதிரி.
பாம்பு மாதிரி விரால், விரால்ன்றது பாம்பு மாதிரி பல்
பாம்போடையும் வாழும் மீனோடையும் வாழும்.
அப்படியா அண்ணா? ஆ ஆ பாருங்க, அப்படி ஜிம் மஞ்சள் கேனுக்கு கோல் கொடுத்து.
சிலாப்பி,
ஓ, சிலாப்பி, மணலை,
மணலை, இந்த கட்லா, அது கிளறு,
ஓ களிறு,
போய் திரளி மீன், குரல்.
திரளி, நன்னீர் மீன்கள் இங்கே அம்பிடும். என்னண்ணா நீங்கள் எவ்வளோ காலமாக மீன் பிடிச்சு கொண்டு இருக்கீங்க இங்கே?
நாங்கள் கொஞ்சம் ஒரு 15-20 வருஷம்.
15-20 வருஷம். ஆ ஆ ஆ. ஒரு நாளைக்கு எவ்வளோ கிலோ அம்பிடும் அவரேஜா?
வார பொறுத்து.
பாரத பொறுத்து
சொல்லல.
ஒரு நாளைக்கு 20 கிலோவும் கிடைக்கும், 2 கிலோவும் கிடைக்கும்.
சொல்லிடலாம். ஓ, 2 கிலோ
சில நேரங்களில் 50 கிலோவும் வீசுவோம்.
பிஎஸ்சி ஐம்பதை பொறுத்து நான் என்ன ஒரு கிலோ எவ்வளோ விலை போய்கொண்டிருக்கு?
சின்ன மீன் 200 ரூபா,
சின்ன மீன் 200, பெருசுகள்
பெருசுகள் வந்து 400 ரூபா.
பெருசு 400 ரூபா. களிரெல்லாம் என்ன மாதிரி என்ன
கிணறெல்லாம் எடுக்கிறது தண்ணியில் விடுறதா கரையால் சாப்பிட்றாக்கள் கொண்டு வரோம்.
எடுக்கிறீ இல்லை? களிறு சாப்பிட்றதா
சாப்பிட்றது எடுக்கிறது நாங்கள்.
எடுக்கிறீ இல்லை?
பெருசாக மார்க்கெட் வேண்ட காக்கள் விருப்பப்பட மாட்டாங்க.
வேண்டதுக்காக இல்லை, விருப்பப்பட மாட்டேன்.
என்ன மாதிரி ஒன்று வரதா?
விலாங்கு வந்து முள்ளந்தண்டு பிரச்சனை இதுகளுக்கெல்லாம் நல்ல மக்களே. அது வந்து இங்கே புடிபடுமா ஒன்றா இதுக்குள்ள இல்லை? ஆ ஆ.
விரால் மீன் மருத்துவ குணம் உள்ள மீன் தான்.
விரால் மருத்துவ குணம் என்னத்துக்காண்டி பயன்படுத்துறது?
என்னத்துக்கு சொல்ல தெரியல.
ஆ இப்போ கூலர் வாகனம். இப்போ இதில் பிடிக்கிற மீனை வந்து அண்ணாக்கள் தான் பண்ணி கொண்டு போகிறோம் மக்களே. இதை பண்ணி கொண்டு போய் வெளி மாவட்டங்கள் மற்றது இங்கே வந்து பிஸ்னஸ் செய்கிறவ ஏற்றுமதி செய்யணும் வெளிநாடுகளுக்கு. வெஹிக்கிளில் வேறுங்க. இப்போ சுரட்டை பிஸ்னஸும் போய் கொண்டிருக்குது மக்களே. பார்த்தீங்களா, மருதங்கேணி பாலத்தால் போய் கொண்டிருக்குது சுரட்டை கேரி பிஸ்னஸ், சுரட்டை பொட்டு. இந்த பாலத்தால் வந்து பார்த்தோம் என்றால் அப்படியே மருதங்கேணி சந்தைக்கு போகுது. இதை வந்து இந்த போர்டர் நல்ல தண்ணி வந்து செய்து வச்சுக்கணும். இப்போ பாருங்க மக்களே, கூலர் வாகனம் வந்துடுது. அப்போ மீனை வந்து கொண்டு வர்றாரு அண்ணா. இப்போ துடிக்க துடிக்க உயிர் மீனுகள் மக்களே. பாருங்க, இதுலையும் கொண்டு வந்தாச்சு. உள்ளுக்கு வைக்கிற மீன்கள் எல்லாத்தையும் இப்போ ஏற்ற போகிறோம்.
நான்
பாருங்க, பெரிய பெரிய மீன்கள் துடிக்குது.
இது இல்லை இதாங்க
ஐயா கொண்டு போகிறார், ஐயா கொண்டு வர்றார் மீன்.
பாஞ்சு ஒன்று அங்கார வைக்க போட்டு
கடைக்கு போடுவது.
என்ன வேணாம். அது அதால சேர்த்துக்கு வாங்க.
ஐஸ் படிக்கிற போடுவது மக்களே.
பெரிய பெரிய
போ போ போ.
அது செஞ்சா இது ஓ ரெண்டு மூணு. ஏன் ஏன்
ஊரை கிடக்க வெளியாந்தானே.
என்ன எந்த சுற்றி கொண்டு சுற்றி
மூன்றுமே புரிம்பு புரிம்பு. ஓய்
நீங்களாம் ஒதுக்காம வந்தது.
டே
அது ஒன்று ரெண்டு வருது, கை மாறி நான் எடுக்கிறேன் பார்த்து. பிரச்சனை இல்லை.
சின்ன போட மாட்டானா?
ஒரு மீனும் 1 கிலோவுக்கு மேலே இருக்கும். பெரிய மீன்கள் பாருங்க மக்களே, 1 கிலோ
பயன் போடுறீங்க.
பார்த்தேன் இல்லை நீங்களா கலக்குறாங்க
மீன்கள் வந்து தெரியும். ஒரு ஒரு மீனாக புறம்புறம்பா தெரிஞ்சு போடி கொண்டு வைக்கணும்.
சின்ன தட்டி கொண்டு வர.
சின்ன பிரம்பா, பெருசுகள் பிரம்பா.
என்னத்தை வேக சொல்லி ரெண்டு
மடி
பட்டியா
ரெண்டு மாடி
மாடி.
பாருங்க, அதுக்குள்ள இருந்து போடுவது. அந்த பாக்ஸ்ல இருந்து இந்த பாக்ஸ்.
போட்லையும் வந்து டைவ் அடிக்க விழுந்துட்டேன். மேலே இருந்து டைவ் அடிக்கிறீங்க பாருங்க, எப்படி டைவ் அடிக்கணும்.
அடிக்கணும், பெல்ட்டி அடிக்கணும்.
இதோட ஆட்டம் மறக்க வேண்டிய ஆட்டத்தை.
என்ன
போனா
இதுல சின்ன
அதான் போனா
இது என்ன சின்ன ரெண்டு மட்டும்
ஏதோ சின்ன
எத்தனை வந்துட்டு?
26.5. மரம் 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 26,900.
26 இல்லையா?
ரைட், 27 போடத்து.
27.
27 சரியா?
இப்போ மக்களும் வந்து வேண்டினோம், மீன் காசுக்கு வேண்டி கொண்டு போயினோம். வேண்டி கொண்டு போகிறார்.
இல்லையா?
இங்கே வந்து மக்களும் மற்றது கூலர் வியாபாரிகள் எல்லாருமே வந்து வேண்டி செல்லினோம் மக்களே. கோழி புரோயிலர் கோழி வந்து கூட்டில் கொண்டு போயினோம். கேத்து வருது. ஒரு ஆள் தயவடிக்க விழுந்தார். எடுத்து ஆளை உள்ள போடுங்க, ஜெயிலுக்குள்ள படிக்க போடுங்க. பாருங்க, கரம் பிரிச்சு உள்ளுக்கு போல் விடுது, அடிக்க ஓடுது. பாதையை வந்து பார்த்தோம்னால் வந்து வேறுங்க ரெண்டு பக்கமும் டேஞ்சரஸ் என்று சொல்லி போட்டிருக்கணும். இப்படி இந்த பாலத்தோட வரைக்கும் வந்து மக்களே வந்து மெதுவாக வரணும். மழை காலத்தில் வந்து சரக்கு. அதோட இங்கே வந்து பார்த்தோம்னாலும் அரிச்சு இருக்குது பாருங்க. ரோட்டு கரையில் வந்து அரிச்சு அப்படியே உள்ளே போகுது சடினா. இதுக்கு வந்து சைட்டுக்கு வந்து மணல் பேக்கில் வந்து அடிக்க போட்டு வச்சிருக்கணும். என்றாலும் வந்து இதை அடிச்சு கொண்டு போகுது மக்களே பாருங்க. அப்போ இந்த பாதையாளர் பயணிக்கைகளை வந்து அவதானமாக பயணிங்கள். அடுத்த வேலையில் என்ன பிரித்து போட்டு கொண்டிருக்கார்
அதுக்கு ஓட்டுற சுகம்
பெரிய வடி போடுவோம் இருக்க.
ஓட்டினா தான் தெரியும். இல்லை ஒண்டா கொட்டி போட்டு தெரியும்.
ஒண்டா கொண்டா தெரியல. இந்த பெரிய எடுத்து போடுங்க. இந்த பெரிய இருங்க, பெரிய இருங்க. அம்மா மீன் இருங்கோ. கொஞ்சம் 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 போடும். அவனை குத்தும். எடுத்து பெரிய வட்டிக்கா போடுங்க. நான் வேண்டா துள்ளா சின்னதுக்கு கூட துள்ளி. இந்த வாகனங்கள் வரும் ஐயா.
பாருங்க. உயிர் மீன்
இல்லை ஐயா, பெரிய வழி ஐயா.
மீன் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்று குத்துப்படுது, சண்டை பிடிக்குது மக்களே, ரத்தம் வருது.
இது போய் கொண்டிருக்குது மக்களே. இது வந்து தென்னம்பொச்சு வியாபாரம். இங்கே வந்து பார்த்தோம்னா பிஸ்னஸ் தான் அதிகம். ஓ.
அதுல.
பாருங்க, இதான் விரால். பெரிய மீன், நீட்டு மீன் வந்து விரால் என்றது. அடுத்து கட்லா, திலாப்பி. இப்படி விட்டா தண்ணி அடி, தண்ணி கண்ணை மூடிட்டுது.
இது எதுக்கு விட்டுட்டா?
கண்ணை மூடி கிணவு காணுது.
எவ்வளோ ஐயா?
11ஆ?
இந்திர தண்ணி எவ்வளோ ஐயா?
பில்லு போட்டு கணக்கு முடிவெடுது. கடைசி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. தொடர்ச்சியாக வந்து வீடியோ போட்டு கொண்டிருப்பேன். ஸோ வந்து நீங்கள் வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க மக்களை, தயவு செய்து. நன்றி, வணக்கம்.